பேரறிஞர் அண்ணா அவர்கள் சுயமரியாதை திருமண சட்டத்தை ஏற்றினார் தலைவர் கலைஞர் அவர்கள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற சட்ட அங்கீகாரம் வழங்கினார் அதோட நீட்சியாகத்தான் சமூக நிதிக்கான இடஒதுக்கீடுகள் மகளிர் முன்னேற்றத்திற்கான திட்டங்கள் ஏராளமானவற்றை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம் மாணவிக ஆசிரியர் அவர்கள் இந்த மாநாட்டில நல்ல பல தீர்மானங்களை வடித்து தந்திருக்கிறார் நான் மாணவிக ஆசிரியர்களுக்கு சொல்லிக் கொள்வது இதுக்கான பரப்புரைகளை நீங்க சமூக சமூகத்தில் செய்யுங்க மக்களின் ஆதரவை பெற்று ஆட்சியை பயன்படுத்தி இவற்றை சட்டங்களாக விதிமுறைகளாக நெறிமுறைகளாக மாற்றும் பணிகளை திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்துக் கொள்ளும் இந்த தமிழ் சமூகம் சிந்தனை ரீதியா முன்னோக்கி செல்ல நம்ம திராவிடமானதாக செய்துள்ள முன்னெடுப்புகளை சிலவற்றை சொல்லணும்னா அனைத்து சாதியினரும் அர்ச்சனை அர்ச்சகராக ஆணைகள் வழங்கி இருக்கிறோம் சாதி வேறுபாடு மட்டுமல்ல பால் உடைத்து பெண்களையும் அர்ச்சகராக்கி இருக்கிறோம் தந்தை பெரியார் பிறந்தநாளையும் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்த பிறந்தநாளையும் தமிழ்நாட்டோட முக்கிய நாளாக கருதி உறுதியும் எடுக்குது ஆதிக்கத்தின் அடையாளமாக இருக்கிற காலனி என்று சொல்ல அகற்ற வச்சிருக்கிறோம் சாதி பெயராக இருக்கக்கூடிய விடுதிகளை சமூக நிதி விடுதிகளாக மாற்றி இருக்கிறோம் மாண்புமிகு இந்திய பிரதமர் அவர்களை சந்திச்சு சாதி பெயர்களோட இறுதி எடுத்து இரு என்று முடிவடையக்கூடியத மாற்றம் செஞ்சு மக்களுக்கு உரிய மரியாதை கிடைக்க செய்யணும்னு கோரிக்கை வச்சிருக்கிறேன் மனிதர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய வேற்றுமையும் தகவையும் விரட்ட சமூக நிதி சமத்துவம் சகோதரத்துவம் பகுத்தறிவு உடைமை கல்வி உரிமை அதிகாரி உரிமை ஆகியவை வேண்டும் அப்படிப்பட்ட சமத்துவ சமுதாயத்தை உருவாக்கத்தான் திராவிட மாநில அரசு பாடுபட்டு கொண்டிருக்கு இன்னும் சொல்றேன் சிலர் கேக்குறாங்க இவங்க பவள வீடா கொண்டாடுறாங்க நூற்றாண்டு வீடா கொண்டாடுறாங்க ஆனா இங்க எதுவும் மாறலையே அப்படின்னு கேட்கிறாங்க அவங்களுடைய கேள்வியில் இருக்கிறது அக்கறை இல்ல ஆணவம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளா நாங்க உருவாக்கின கட்டமைப்ப உங்களால உடைக்க முடியல பாருங்க என்று சவால் அது இங்க குடியிருக்கக்கூடிய நம்முடைய தோழர்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கும் நான் சொல்லிக் கொள்வது இந்த நூறு ஆண்டுகள்ல நாம மாற்றத்திற்கான விதைகளை மட்டும்தான் விதைச்சிருக்கிறோம் இங்க எதுவுமே மாறக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எப்படியெல்லாம் என்னவெல்லாம் செய்தி திட்டம் போடுறாங்க நாட்டில் நடக்கிற செய்திகளை உற்று பாருங்க தமிழ்நாடு ஏன் தனித்து உயர்ந்து நிற்குதுன்னு புரியும் தந்தை பெரியாருடைய இந்த ஏக்கம் முடிஞ்சுடும் நினைச்சாங்க பேரறிஞர் அண்ணா எழுந்தார் அடுத்த தலைவர் கலைஞர் வந்தார் கலைஞருக்கு பிறகு இந்த ஏக்கம் அவ்வளவுதான் என்றார்கள் மக்களின் ஆதரவோடு நான் வந்தேன் என்னை பற்றி என் அனுபவ பொய்களை எல்லாம் பரப்பி பார்த்தாங்க இப்பவும் பரப்புறாங்க நான் எப்பவும் போல என்னுடைய செயல்களால மட்டுமே பதிலடி கொடுத்துக் கொண்டிருக்கிறாங்க இந்த ஏக்கத்துடைய கொள்கைகள் தமிழர்களுடைய ரத்தத்தில் கலந்து இருக்கக்கூடிய கொள்கைகள் கடைசி தமிழர்களை மூழ்கி இருக்கும் வரை அவர் உயிரில் சுயமரியாதை உணவு இருக்கு வரை எப்பேற்பட்ட எதிரிகள் வந்தாலும் இந்த இனம் சளைக்காமல் போராடும் சிலர் திமுகவை பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க அதுக்கு பொருள் ஒடுக்கப்பட்ட விட்டு குழந்தைகள் படிக்கிறது பிடிக்காது இந்த இனத்திலிருந்து படிச்சு முன்னேறி ஐஏஎஸ் ஐபிஎஸ் வர்றது பிடிக்காது இடஒதுக்கீடு பிடிக்காது சமூக நீதி பிடிக்காது சமத்துவம் பிடிக்காது சரி சமமா பிடிக்காது எல்லோரும் கோயிலுக்குள் நுழைகிறது பிடிக்காது அனைத்து சாதிகளும் அர்ச்சகர் ஆகிறது பிடிக்காது ஒற்றுமையா இருக்கிறது பிடிக்காது தமிழ் பிடிக்காது தமிழர்கள் பிடிக்காது நாம தலை நிமிர்ந்து நடக்கிறது பிடிக்காது இந்த நூற்றாண்டுகளை கொஞ்சம் கிடைச்ச வேக வேகமா கிடைத்திருப்பது வேக வேகமா பறிக்கணும்னு நினைக்கிறாங்க சுயமரியாதை இயக்கம் தேடித்தந்த உயர பறிக்கிற சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது அறிவியலை பின்னுக்கு தள்ளி பிற்போக்குத்தனங்களையும் ஆதிக்கத்தையும் மீண்டும் நிலைநிறுத்துவதற்கான சூழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்திய நாட்டையே ஒரு நூற்றாண்டுக்கு பின்நோக்கி எடுத்து செல்ல நுணுக்கமாகவும் தீவிரமாகவும் முயற்சி அணந்து கொண்டிருக்கிறது இதையெல்லாம் தடுத்து நிறுத்துகிற அரண் தான் திராவிட மாடல் அதனால்தான் அண்ணாவும் கலைஞரும் சொல்லாதத இந்த ஸ்டாலின் ஏன் செய்கிறான்னு டென்ஷன் ஆகிறாங்க அவங்களுக்கு இறையிட்டனு தான் நான் திரும்ப திரும்ப திராவிட மாடல் சொல்லிக்கிட்டே இருக்கேன் அடுத்து திராவிட மாடல் டூ பாயிண்ட் சொல்ல போறோம் வரப்போறது அரசியல் தேர்தல் கிடையாது தமிழினம் தன்னை காத்துக் கொள்ளக்கூடிய சமுதாய தேர்தல் கொள்கையற்ற அதிமுகவினரால் பத்தாண்டுகள் போன தமிழ்நாட்டை மக்களின் ஆதரவோடு மீட்டெடுத்து இந்த நான்கு ஆண்டுகள் வளப்படுத்தி இருக்கிறோம் வரலாறு காணாத வகையில் வளர்ச்சி பாதையில் நடைபோட்டுக் கொண்டிருக்கிறோம் இதை திராவிடத்துக்கு எதிரான பாஜகவும் திராவிடம்னா என்னென்ன தெரியாத திரு பழனிசாமி அவர்களின் அதிமுகவும் மீண்டும் கபலைகரம் பண்ணலாம் பாக்குறாங்க தமிழ்நாட்டை நாசப்படுத்த துடிக்கக்கூடிய கூட்டத்தை வேறோடும் வேறடி மண்ணோடும் வீழ்த்தணும் அதுக்காகத்தான் கொள்கை தெளிவும் போராட்ட குணமும் செயல் திட்டமும் ஒற்றுமை உணர்வும் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு தான் இருக்கு எனவே ஏழாவது முறை திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்த்திட இந்த கூட்டணியின் வெற்றிக்கு நீங்க எல்லாம் துணை நிற்கணும்னு கேட்டுக்கிறேன் தமிழ்நாடு எப்பொழுது மகிழ்ச்சியா வாழ் நிலைமையை உறுதி செய்ய பகுத்தறிவு சிந்தனையும் சுயமரியாதை உணர்வையும் தொடர்ந்து மக்களுடைய விதைத்திட இந்த கருஞ்சட்டை பட்டாலும் உறுதிமொழி எடுக்கும் மாநாடுதான் இந்த சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு திராவிடக் கழக மாநில மாநாடு தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்றும் உறுதி எடுப்போம் வென்று காட்டுவோம் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும்